இணைந்தெழுவோடு இணைந்திருக்கக்கூடிய அனைவரையும் வரவேற்றுக் கொள்கிறேன். நான் உங்கள் ஆஷிக். பல்வேறு அரசியல் தகவல்களையும் நிகழ்ச்சிகளையும் தொடர்ச்சியாக பார்த்து வருகிறோம். அந்த வகையில் தற்பொழுது நாம் பார்க்க இருக்கின்ற தலைப்பு, ஒரு அரசியல் கட்சி மாநில கட்சியாக உருவெடுக்க வேண்டும் என்று சொன்னால் அவர்கள் என்னென்ன நிபந்தனைகளை பூர்த்தி செய்ய வேண்டும், என்னென்ன அளவுகோல்களை அவர்கள் அடைந்தால் ஒரு அரசியல் கட்சி மாநில கட்சியாக உருவெடுக்கும் என்பதைத்தான் இன்றைக்கு நாம் பார்க்க இருக்கின்றோம். அந்த வகையில அரசியல் கட்சிகளை பொறுத்தவரையிலே மூன்று பிரிவுகளாக, மூன்று வகைப்பாடாக பிரிக்க முடியும். ஒரு அரசியல் கட்சி மூன்று பிரிவில் ஏதாவது ஒரு பிரிவில் அமைந்திருக்கும். அந்த மூன்று பிரிவுகளை நாம் இரண்டு வகையாக பிரிக்கலாம். அந்த இரண்டு வகை என்னவென்று சொன்னால், அவற்றில் முதல் வகை, ஒரு அரசியல் கட்சி மாநில கட்சியாகவோ தேசிய கட்சியாகவோ தேர்தல் ஆணையத்தால் அங்கீகாரம் பெற்றிருக்கக்கூடியது. அதாவது அங்கீகாரம் பெற்ற அரசியல் கட்சிகள், தேர்தல் ஆணையத்தால் அங்கீகாரம் பெற்ற அரசியல் கட்சிகள், இன்னொன்று தேர்தல் ஆணையத்தால் அங்கீகாரம் பெறாத அரசியல் கட்சிகள் என்று சொல்லி இரண்டு வகையான அரசியல் கட்சிகள் இருந்து கொண்டிருக்கின்றன. இதுல வந்து பாத்தீங்கன்னா தேர்தல் ஆணையத்துடைய அங்கீகாரம் பெற்ற கட்சிகள் என்பது தேர்தல் ஆணையத்தினுடைய அனைத்து சலுகைகளையும் பெறக்கூடிய கட்சியாக இருக்கும். குறிப்பாக அந்த கட்சி ஒரு மாநில கட்சியாகவோ அல்லது ஒரு தேசிய கட்சியாகவோ தேர்தல் ஆணையத்தால் அது அங்கீகாரம் அடையலாம். இந்த அங்கீகாரம் பெற்ற அரசியல் கட்சிகள் தான் தேர்தல் ஆணையத்தினுடைய சலுகைகளை பெற முடியும். குறிப்பாக ஒரு அரசியல் கட்சி தனி சின்னத்திலே போட்டியிட வேண்டும் என்று சொன்னால், அல்லது அவர்களுக்கென்று ஒரு தனி சின்னம் தேர்தல் ஆணையத்தால் ஒதுக்கப்பட வேண்டும் என்று சொன்னால், அந்த கட்சி ஒரு மாநில கட்சியாகவோ தேசிய கட்சியாகவோ தேர்தல் ஆணையத்தால் அங்கீகாரம் வழங்கப்பட்டிருக்க வேண்டும். அங்கீகாரம் வழங்கப்படவில்லை என்று சொன்னால் தேர்தல் ஆணையம் அவர்களுக்கென்று ஒரு தனி சின்னம் கூட வழங்காது. இப்படி தேர்தல் ஆணையத்தால் அங்கீகாரம் வழங்கப்பட்ட அரசியல் கட்சிகளும் இருக்கிறார்கள். அதே போல தேர்தல் ஆணையத்தால் அங்கீகாரம் வழங்கப்படாத அரசியல் கட்சிகளும் இருக்கிறார்கள். ஆக மொத்தம் பாத்தீங்கன்னா ஒரு மூன்று பிரிவுகள். ஃபர்ஸ்ட், ஒரு கட்சி அங்கீகாரம் பெறாத நிலையில் வெறும் பதிவு செய்யப்பட்ட அரசியல் கட்சியாக மட்டுமே இருக்கும். இந்த கட்சிகளுக்கு தேர்தல் ஆணையத்துடைய எந்த சலுகைகளும் கிடைக்காது. இரண்டாவது பிரிவு பாத்தீங்கன்னா தேர்தல் ஆணையம் அவர்களை ஒரு மாநில கட்சியாக அங்கீகாரம் வழங்கியிருக்கும். அதே போல மூன்றாவது பாத்தீங்கன்னா தேர்தல் ஆணையம் ஒரு கட்சியை தேசிய கட்சியாக அங்கீகாரம் வழங்கியிருக்கும். இப்படி மூன்று பிரிவின் கீழ் அரசியல் கட்சிகள் வருகிறார்கள். இவற்றில் இன்றைக்கு நாம் பார்க்க இருக்கின்ற தலைப்பு, மாநில கட்சிகளுடைய அங்கீகாரத்தை அரசியல் கட்சிகள் பெற வேண்டும் என்று சொன்னால் அவர்கள் எந்த அளவுகோல்களை பூர்த்தி செய்திருக்க வேண்டும் என்பதை நாம் பார்க்க இருக்கிறோம். அவற்றிலும் முதல் நிபந்தனை பார்த்தோம் என்று சொன்னால், ஒரு அரசியல் கட்சி ஆறு விழுக்காடு வாக்குகளை பெற்று சட்டமன்ற தேர்தலிலே இரண்டு சீட்டுகளை வெற்றி பெற்றிருக்குமானால் அந்த கட்சிக்கு தேர்தல் ஆணையம் மாநில கட்சிக்கான அந்தஸ்தை வழங்குகிறது. அதாவது ஒரு சட்டமன்ற தேர்தலாக இருக்கும் பட்சத்தில் பர்டிகுலராக ஒரு மாநிலத்துல அவர்கள் ஆறு விழுக்காடு வாக்குகளை பெற்றிருக்க வேண்டும், இரண்டு சீட்டுகளை வெற்றி பெற்றிருக்க வேண்டும். அப்படி பெறுமானால் அந்த கட்சி ஒரு மாநில கட்சியாக அடைய முடியும். இல்லை என்று சொன்னால் இன்னும் பல அளவுகோல்கள் இருக்கிறது. மொத்தம் பாத்தீங்கன்னா ஐந்து அளவுகோல்கள். அவற்றில் முதல் அளவுகோல்களை நாம் பார்த்திருக்கிறோம். இரண்டாவது அளவு என்னன்னு பாத்தீங்கன்னு சொன்னா, ஒரு அரசியல் கட்சி பார்லிமெண்டரி எலெக்ஷன்ல சிக்ஸ் பர்சன்டேஜ் ஓட்டு பெற்றுட்டு அதே போல ஒரே ஒரு தொகுதியை வெற்றி பெற்றால் ஆறு விழுக்காடு வாக்குகளையும் ஒரே ஒரு தொகுதியையும் நாடாளுமன்ற தொகுதி நாடாளுமன்ற தேர்தலிலே வெற்றி பெற்றிருக்குமானால் அந்த கட்சி ஒரு மாநில கட்சியாக அந்தஸ்து அடைகிறது. அதே போல மூன்றாவதாக பார்த்தோம் என்று சொன்னால், ஒரு அரசியல் கட்சி மூன்று விழுக்காடு சீட்டுகளை சட்டமன்ற தேர்தலிலே வெற்றி பெற்றால் அந்த கட்சிக்கு மாநில கட்சிக்கான அந்தஸ்து கிடைக்கிறது. மூணு பெர்சன்டேஜ் அப்படிங்கிறது தமிழகத்தை பொறுத்தவரையில எட்டு தொகுதிகளை சட்டமன்ற தேர்தலிலே வெற்றி பெற வேண்டும். அதே போல நாடாளுமன்ற தேர்தலாக இருந்தால் அந்த கட்சி அதே போல மூன்று விழுக்காடு. அதை எப்படி பிரிக்கிறாங்கன்னு சொன்னா இருபத்தி ஐந்து தொகுதிகளுக்கு ஒரு தொகுதி என்ற அளவிலே பிரிக்கப்படுகிறது. சோ தமிழகத்தை பொறுத்தவரையில மொத்தம் முப்பத்தி ஒன்பது தொகுதிகள் இருக்கிறது. அதுல முதல் இருபத்தி ஐந்து தொகுதிக்கு ஒரு தொகுதி, அதற்கு பின்பு இருக்கக்கூடிய தொகுதிகளுக்கு ஒரு தொகுதி என்று சொல்லி இரண்டு நாடாளுமன்ற தொகுதிகளை ஒரு அரசியல் கட்சி தமிழகத்தை பொறுத்தவரையில் வெற்றி பெறுமானால் அந்த கட்சிக்கு மாநில கட்சிக்கான அந்தஸ்தை தேர்தல் ஆணையம் வழங்கிவிடும். அதே போல எந்த தொகுதிகளையும் வெற்றி பெறவில்லை, ஆனால் ஒரு அரசியல் கட்சி எட்டு விழுக்காடு வாக்குகளை பதிவு செய்திருக்குமானால் மாநில ஒரு மாநிலத்துல பர்டிகுலர் தமிழகத்தை பொறுத்தவரையில தமிழ்நாடு எலெக்ஷன்ல சட்டமன்ற தேர்தலாக இருந்தாலும் சரி அல்லது நாடாளுமன்ற தேர்தலாக இருந்தாலும் சரி, அந்த தேர்தலில் அவர்கள் எட்டு விழுக்காடு வாக்குகளை பெற்றிருந்தால் அவர்களுக்கும் தேர்தல் ஆணையம் மாநில கட்சிக்கான அந்தஸ்தை வழங்குகிறது. ஆக இந்த ஐந்து விஷயங்களில் ஏதாவது ஒரு அளவுகோலை அவர்கள் பூர்த்தி செய்திருந்தாலும் ஒரு அரசியல் கட்சி மாநில கட்சியாக அந்தஸ்து பெற்றுவிடும். அந்த வகையில் தற்பொழுது தமிழகத்தில் இருக்கக்கூடிய மாநில கட்சிகள் என்பது நான்கு மாநில கட்சிகள் இருக்கிறார்கள். ஒன்று பிரதான கட்சிகளான திமுக மற்றும் அதிமுக ஆகிய இரண்டு அரசியல் கட்சிகள், அதே போன்று நாம் தமிழர் கட்சி மற்றும் விடுதலை சிறுத்தைகள் கட்சி ஆகிய நான்கு கட்சிகள் தான் தமிழகத்தை பொறுத்தவரையில மாநில கட்சிகளாக இருக்கிறார்கள். கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் நாம் தமிழர் கட்சி எட்டு விழுக்காடுக்கும் அதிகமான வாக்குகளை பெற்றதால் அவர்களுக்கு மாநில கட்சிக்கான அந்தஸ்தை தேர்தல் ஆணையம் தற்பொழுது வழங்க இருக்கிறது. அதே போல விடுதலை சிறுத்தைகள் கட்சிகளை பொறுத்தவரை அவர்கள் இரண்டு சீட்டுகளை வந்து பாத்தீங்கன்னா வெற்றி பெற்றிருந்தார்கள் நாடாளுமன்ற தேர்தலில். எனவே அவர்களுக்கு அந்த மாநில கட்சிக்கான அந்தஸ்து கிடைத்திருக்கிறது. ஆக ஒரு அரசியல் கட்சி இவை இந்த ஐந்து விஷயங்கள்ல ஏதாவது ஒன்றை பூர்த்தி செய்து மாநில கட்சியாக ஆகலாம். ஆனால் அதில் முக்கியமான ஒரு விஷயம் என்னவென்று சொன்னால், அவர்கள் தனி சின்னத்தோடு அவர்களுக்கென்று இருக்கக்கூடிய சின்னத்தோடு போட்டியிட வேண்டும். சின்னம் என்பது அவர்களுக்கென்று தனிப்பட்ட முறையில் ஒதுக்கப்படுவது என்பது அவர்களுடைய அந்தஸ்துக்கு பின்புதான். ஆனால் அவர்கள் தேர்தலுக்கு முன்பு வேறு ஏதாவது அரசியல் கட்சிகளுடைய சின்னத்தில் நிற்கக்கூடாது. மாறாக அவர்களுக்கென்று ஏதாவது ஒரு சின்னத்தை தேர்ந்தெடுத்து அந்த சின்னத்தில் நிற்க வேண்டும். உதாரணமாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால், திமுகவோடு கூட்டணி வைக்கக்கூடிய கட்சிகளோ அல்லது அதிமுகவோடு கூட்டணி வைக்கக்கூடிய கட்சிகளோ அவர்களுடைய சின்னத்திலே, அதாவது ரெட்டலை சின்னத்திலோ அல்லது உதயசூரி சூரியன் சின்னத்திலோ போட்டியிட்டு அவர்கள் இரண்டு நாடாளுமன்ற தொகுதியவோ அல்லது எட்டு சட்டமன்ற தொகுதியவோ அல்லது பெர்சன்டேஜ் ஆஃப் ஓட்டையோ ஏதாவது ஒரு அளவுகோலை அவர்கள் பெற்றிருந்தாலும் அவர்களுக்கு மாநில கட்சிக்கான அந்தஸ்து கிடைக்காது. மாறாக அவர்கள் அந்த பர்டிகுலரான அந்த திமுகவினுடைய வேட்பாளராகவோ அல்லது அதிமுகவினுடைய வேட்பாளராகவோ தான் கருதப்படுவார். எனவே தனியான ஒரு சின்னத்தை தேர்ந்தெடுத்து அந்த சின்னத்தில் நின்று அவர்கள் இந்த அளவுகோலை அடைந்தால் மட்டும்தான் மாநில கட்சிக்கான அந்தஸ்தை பெற முடியும். ஆக ஒரு அரசியல் கட்சி என்றால் என்ன, அவர்களுக்கான வகைப்பாடுகள் என்ன, அதே போல மாநில கட்சிக்கான அந்தஸ்தை எவ்வாறு பெற முடியும் என்ற தலைப்பிலை பார்த்தோம். தொடர்ச்சியாக தேசிய கட்சிக்கான அந்தஸ்தை பெறுவதற்கான அந்த நிபந்தனைகள் என்ன, அளவுகோல்கள் என்ன என்பதை பார்ப்போம். நன்றி.